அப்பா ராமசாமி மோனே, நல்லா இருக்கியா?
ஆ வாங்க, வணக்கங்க. நல்லா இருக்கேங்க.
வீட்டில் அம்மா அப்பா?
ஆ நல்லா இருக்கேங்க.
காலேஜ் படிக்கிற?
ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அதான் அதுக்கு தான் உங்களுக்காண்டி ஸ்பெஷலாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம்.
என்னதுங்க லேப்டாப்பா?
என்னப்பா யாருக்குமே எனக்கு சொல்லலை, அதுக்குள்ளே எனக்கு எப்படி பார்த்துருந்துச்சு? இது லைக் பண்ணிட்டீங்களா பண்ண மாட்டீங்களா?
இந்த கையில இருக்கே, அதை பார்த்தா தெரியலையா என்ன?
பசங்களாம் தேறிட்டாங்க, முன்னாடி வந்துட்டாங்க போல. ஆ.
அதனால அதான் இந்த ஒரு நாலு வருஷத்துல பட்ஜெட் கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
நாலாயிரம் கோடி இங்க மழை நீருக்கே சரியா போயிடுச்சு.
அதான் நீங்க ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருந்தீங்கன்னா நான் ஏதோ கோடிங்கோ ப்ரோக்ராமிங்கோ படிச்சிருந்திருப்பேன்.
மழை நீர் நிறைய விஷயம்லாம் பட்ஜெட் வந்து மெட்ரோ நிறைய இதுக்கெல்லாம் வந்து காசு கொடுத்ததுனால வந்து எங்களால்
இந்தா இந்தா வாங்கிக்கப்பா,
என்னதான் கவர்மெண்டா இருந்தாலும்
பட்ஜெட் இல்லையா, அதனால உங்களுக்கு ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம்.
வாங்கி நாளைக்கு உனக்கு புரியும்.
இனிமேல் தான்ப்பா வாழ்க்கையில் வந்து நீ அடுத்த லெவலுக்கு போக போகிற, இதை வச்சு நீ அடுத்து இது பண்ணணும், நீ லைஃப்பில் நல்லா இருக்கணும்யா. இந்த ஆட்சியை மக்களுக்காண்டியும் மாணவர்களுக்காண்டி தான், தெரியாத உங்களுக்கு?
இந்த மாதிரி இலவசமாக வச்சு என்னோட ஓட்டெல்லாம் இங்க வாங்க முடியாதுங்க. மக்களும் தெளிவா இருக்காங்க. இந்த வரக்கூடிய தேர்தலை நாங்க என்னன்னு பார்ப்போம்.
மக்கள்லாம் விழிப்புணர்வா இருக்காங்க போலயே.
ம் ஒன்றுமே பண்ண முடியாது போலயே.
ம் அவ்வளவுதான்.
ஜனவரியில் வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சரும் அதை வழங்க காத்து கொண்டிருக்காங்க. ஏன்னா மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் இதில் கண்ணும் கருத்துமாக அதை தொடர்ந்து இதில் வந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். மிக விரைவாக ரெண்டு பேரும் சேர்ந்து அதை வழங்குவாங்க.
அப்பா ராமசாமி மோனே, நல்லா இருக்கியா?
ஆ வாங்க, வணக்கங்க. நல்லா இருக்கேங்க.
வீட்டில் அம்மா அப்பா?
ஆ நல்லா இருக்கேங்க.
காலேஜ் படிக்கிற?
ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அதான் அதுக்கு தான் உங்களுக்காண்டி ஸ்பெஷலாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம்.
என்னதுங்க லேப்டாப்பா?
என்னப்பா யாருக்குமே எனக்கு சொல்லலை, அதுக்குள்ளே எனக்கு எப்படி பார்த்துருந்துச்சு? இது லைக் பண்ணிட்டீங்களா பண்ண மாட்டீங்களா?
இந்த கையில இருக்கே, அதை பார்த்தா தெரியலையா என்ன?
பசங்களாம் தேறிட்டாங்க, முன்னாடி வந்துட்டாங்க போல. ஆ.
அதனால அதான் இந்த ஒரு நாலு வருஷத்துல பட்ஜெட் கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
நாலாயிரம் கோடி இங்க மழை நீருக்கே சரியா போயிடுச்சு.
அதான் நீங்க ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருந்தீங்கன்னா நான் ஏதோ கோடிங்கோ ப்ரோக்ராமிங்கோ படிச்சிருந்திருப்பேன்.
மழை நீர் நிறைய விஷயம்லாம் பட்ஜெட் வந்து மெட்ரோ நிறைய இதுக்கெல்லாம் வந்து காசு கொடுத்ததுனால வந்து எங்களால்
இந்தா இந்தா வாங்கிக்கப்பா,
என்னதான் கவர்மெண்டா இருந்தாலும்
பட்ஜெட் இல்லையா, அதனால உங்களுக்கு ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம்.
வாங்கி நாளைக்கு உனக்கு புரியும்.
இனிமேல் தான்ப்பா வாழ்க்கையில் வந்து நீ அடுத்த லெவலுக்கு போக போகிற, இதை வச்சு நீ அடுத்து இது பண்ணணும், நீ லைஃப்பில் நல்லா இருக்கணும்யா. இந்த ஆட்சியை மக்களுக்காண்டியும் மாணவர்களுக்காண்டி தான், தெரியாத உங்களுக்கு?
இந்த மாதிரி இலவசமாக வச்சு என்னோட ஓட்டெல்லாம் இங்க வாங்க முடியாதுங்க. மக்களும் தெளிவா இருக்காங்க. இந்த வரக்கூடிய தேர்தலை நாங்க என்னன்னு பார்ப்போம்.
மக்கள்லாம் விழிப்புணர்வா இருக்காங்க போலயே.
ம் ஒன்றுமே பண்ண முடியாது போலயே.
ம் அவ்வளவுதான்.
ஜனவரியில் வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சரும் அதை வழங்க காத்து கொண்டிருக்காங்க. ஏன்னா மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் இதில் கண்ணும் கருத்துமாக அதை தொடர்ந்து இதில் வந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். மிக விரைவாக ரெண்டு பேரும் சேர்ந்து அதை வழங்குவாங்க.